மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 2024ஆம் வருடத்திற்கான +2 ரிசல்ட் எந்த தேதி, எந்த நேரம் மற்றும் எந்த வெப்சைட்டில், எந்த ஆப் மூலமாக நீங்கள் ரிசல்ட்டை பார்க்கலான்றத இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் நாளை மே 6ஆம் தேதி 12ஆம் வகுப்பிற்கான பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியிடப்படுகிறது. மார்ச் மாதத்தில் நடைபெற்ற 12ஆம் வகுப்பிற்கான பொதுத் தேர்வு சுமார் 7.5 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இந்த 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுதினார்கள். அதைத் தொடர்ந்து விடைத்தாள் திருத்தும் பணி நடைபெற்று அதற்கான மதிப்பெண்கள் அனைத்தும் கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்டது. 12ஆம் வகுப்பிற்கான ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தமிழ்நாடு அரசுடைய ரெண்டு வெப்சைட் மூலமாக உங்களுடைய மதிப்பெண்களை தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாடு அரசு தேர்வாணையத்துடைய dge.tn.nic.in இந்த வெப்சைட்டில் higher secondary +2 exam result will be released on Monday 6th May 2024 at 9:30 AM சொல்லியிருக்கிறாங்க. காலையில் 9:30 மணிக்கு ரிசல்ட்டை இந்த வெப்சைட்டில் தெரிஞ்சுக்கலான்றத சொல்லியிருக்கிறாங்க. மேலும் எக்ஸாம் ரிசல்ட்டை மொபைல் அப்ளிகேஷன் மூலமாக கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதற்கு உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் அல்லது ஆப்பிள் ஸ்டோர் மூலமாக இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுறதன் மூலமாக உங்களுடைய ரிசல்ட்டை உங்கள் மொபைல்லே தெரிஞ்சுக்கலாம். உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோரில் டிஎன்ஹெச்எஸ்சி ரிசல்ட்டுன்றதை டைப் பண்ணிங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற மாதிரி தமிழ்நாடு அரசுடைய தேர்வாணையத்துடைய ஆப் உங்களுக்கு ஷோ ஆகும். அந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஆப்பில் வியூ your HSC ரிசல்ட்டுன்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்த பேஜில் உங்களுடைய ரோல் நம்பரை பதிவு பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய எக்ஸாமுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை பதிவு பண்ணிவிட்டு அடுத்து உங்களுடைய பிறந்த தேதியும் பதிவு பண்ணிவிட்டு கெட் மார்க்ஸுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ரிசல்ட்டுக்கான மதிப்பெண்கள் மற்றும் மொத்த மதிப்பெண்கள், பாஸ் பண்ண விவரங்கள் எல்லாத்தையுமே இந்த பேஜில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆப்புக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி கூட நீங்கள் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம். +2 ரிசல்ட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு மற்றொரு தமிழ்நாடு அரசுடைய வெப்சைட்டான tnresult.nic.in இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி செக் பண்ணிங்கன்னா நாளைக்கு கண்டிப்பாக இந்த பேஜில் உங்களுடைய ரிசல்ட்டை தெரிஞ்சுக்கலாம். HSC result is expected on Monday 6th May 2024 at 9:30 AMன்றத சொல்லியிருக்கிறாங்க. நாளைக்கு காலையில் 9:30 மணிக்கு இந்த வெப்சைட்டில் நீங்கள் ரிசல்ட்டை தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுடைய நண்பர்களுடைய ரிசல்ட்டையும் இந்த வெப்சைட்லேயே தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை உங்களுடைய நண்பர்களுடைய ரிசல்ட் தெரிஞ்சுக்க முடியலனா நீங்கள் படித்த ஸ்கூலில் போயிட்டு நோட்டீஸ் போர்டில் 12th படித்த அனைத்து மாணவர்களுடைய ரிசல்ட்டையும் நோட்டீஸ் போர்டில் பின் பண்ணி வச்சுருப்பாங்க. அதன் மூலமாக நீங்கள் எல்லாருடைய ரிசல்ட்டையும் தெரிஞ்சுக்கலாம். 12th ரிசல்ட்டை தெரிஞ்சுக்க ரெண்டு வெப்சைட்டுக்கான லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மேலும் உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஆப்புக்கான லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ஆப் மூலமாக உங்களுடைய ரிசல்ட்டை உடனே தெரிஞ்சுக்கலாம். Thanks for வாட்சிங்.